ஈவெராமசாமி நம் மொழி சாதி காப்பாற்றும் மொழி என்கிறார். ஈ.வெ. ராமசாமி உண்மையை தான் சொன்னாரா அல்லது வழக்கம் போல் முட்டாள்தனமாக உளறினாரா என தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. ஈ.வெ. ராமசாமி சொன்னது நம் மொழி சாதி காப்பாற்றும் மொழி. இதை உயர்ந்த மொழி என்கிறார்கள். என்ன வெங்காய மொழி? 2000 வருடங்களாக இருக்கும் தமிழ்மொழி சாதியை ஒழிக்க என்ன செய்தது? மொழி மீது என்ன இருக்கிறது? ஏதோ மொழி மீது நம்முடைய பற்று. விவரம் தெரியாமல் சிலருக்கு பற்று. எந்த இலக்கியம் சாதியை ஒழிக்கிறது? நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் வெங்காயம் என்று பாடியிருக்கிறான். இந்த மடையனும் தினமும் படிக்கிறான். அது முதல் பக்கத்தில் இருந்து கடைசிப் பக்கம் வரை சாதியை காப்பாற்றுவதுதானே. அதை அனுசரித்துத்தானே புலவன் பாடியிருக்கிறான். கோபித்து கொள்ளாதீர்கள். நிலைமை அப்படி. சென்னை பேச்சு செப்டம்பர் 16 1961. மேற்கண்ட ஈ.வெ. ராமசாமியின் அருள்வாக்கை வாசித்ததும் மடையர்களா மொழி எப்படி சாதியை பாதுகாக்கும் என்கிற கேள்விதான் எழுந்தது. பிற மொழி பேசுபவனிடத்தில் சாதி இல்லையா மதம் இல்லையா பிரிவினை இல்லையா? பிற மொழியில் இது எதுவுமில்லாமல் தமிழில் மட்டும் இவை இருந்தால்தான் வெங்காயம் பேச வேண்டும். மேலும் ஈ.வெ. ராமசாமியின் மைனர் கால வாழ்க்கை யோக்கியதையை சொன்னோமேயானால் சிலப்பதிகாரமெல்லாம் பிச்சை வாங்க வேண்டுமே. யாருக்குமே அறிவுரை சொல்லுகிற யோக்கியதை கொண்டவரில்லை ஈ.வெ. ராமசாமி என்பதைதானே அவரது வாழ்க்கை வரலாறு சொல்லுகிறது. ஈ.வெ. ராமசாமியை தமிழுலகின் முதல் பகுத்தறிவாதி என ஜம்பமாய் சொல்வார்கள் தி.க ஆசாமிகள். ஆனால் நமக்கென்னவோ ஈ.வெ. ராமசாமியை தொடர்ந்து வாசிக்கிறபோது தமிழுலகின் முதல் முட்டாள் என சொல்லலாம் என்றே தோன்றுகிறது. மொழி நல்லதையும் உரைக்கும் கெட்டதையும் உரைக்கும். அது உரைப்பவனின் குற்றம்தானே தவிர மொழியின் குற்றமாக கருத ஈ.வெ. ராமசாமியைப் போன்ற மடையர்களால் தான் முடியும். உதாரணத்துக்கு தன் மனைவியை வேசி என சொன்னார் ஈ.வெ. ராமசாமி. ஏய்யா கட்டுன மனைவியையே வேசி என்கிறிர். வெட்கமாக இல்லையா எதற்கையா அப்படி சொன்னீர் என ஈ.வெ. ராமசாமியிடம் ஒருவன் கேட்டிருக்கிறான். அதற்கு ஈ.வெ. ராமசாமி தமிழ்மொழியில் வேசி என்கிற வார்த்தை இருந்ததால் தானே என் மனைவியை வேசி என நான் சொல்ல வேண்டியதாயிற்று.
வேசி என்கிற வார்த்தை தமிழ் மொழியில் இல்லாமலிருந்திருந்ததால், நான் என் மனைவியை வேசி என கூறியிருப்பேனா என்றாராம் பெரிய அறிவுக் கொழுந்து போல. அதையேதான் சாதிக்காக மொழியை பழிக்கிற ஈ.வே. ராமசாமிக்கு சொல்ல வேண்டியுள்ளது. ஒரு மொழியில் நல்லதும் கெட்டதுமாக ஆயிரம் வார்த்தைகள் இருக்கும். எந்த வார்த்தையை எடுத்தும் பேசுகிறோம் என அவனவன் மண்டை மூளைக்குதானேயா தெரியும். சாதி வாழ்க என ஒருவன் சொன்னால் சாதி ஒழிக என சொல்ல தமிழ் மொழி மறுத்ததா? ஒருவன் தன் மனைவியை வேசி என்றான். இன்னொருவன் தன் மனைவியை தங்கக்கட்டி என்றான். இரண்டும் ஒரு மொழியிலிருந்து வந்த வார்த்தைகள்தானே. எந்த வார்த்தையை உபயோகிக்க வேண்டும் என உன் அறிவுதானே முடிவு செய்யும். ஈ.வே. ராமசாமி சொல்லுகிறபடி பார்த்தால் ஒரு மொழியையாவது பகுத்தறிவு மொழி என சொல்ல முடியுமா? நீ வேசி என மனைவியை சொல்லிவிட்டு மொழியை பழிப்பாயா? மடத்தனமாக பேசுவதில் ஈ.வே. ராமசாமியை ஒரு பயல் மிஞ்ச முடியாது என உறுதியாக சொல்லலாம். ஈ.வே. ராமசாமியை படிக்க படிக்கத்தான் எவ்வளவு பெரிய பன்னாடை என்பது பிடிபடுகிறது. ஈ.வே. ராமசாமியின் தெலுங்கு நாயக்க சாதியை தமிழ் மொழி தான் காப்பாற்றியதா? ஆந்திராவிலிருந்து ஈ.வே. ராமசாமியின் தாத்தா தம்ம நாயக்கர், தன் தம்பி இராமு நாயக்கருடன் பிழைப்பு தேடி கால்நடையாக தமிழகம் வந்து சேர்ந்தபோது, பெயருக்கு பின்னால் சாதியில்லாமலிருந்து தமிழ் மொழியும் தமிழகமும் தான் சாதியை தந்ததா? வரும்போதே தம்ம நாயக்கராகதானே வந்தார். அவர் பிள்ளை வெங்கட்ட நாயக்கராகதானே இருந்தார். கொஞ்சமாவது ஈ.வே. ராமசாமிக்கு அறிவென்ற ஒன்றிருந்தால், தமிழ் மொழி சாதி காப்பாற்றும் மொழி என வாய் கூசாமல் சொல்வாரா? தப்பு மொழி மேல் என்று ஈ.வே. ராமசாமி சொன்னபடி ஒரு பேச்சுக்கு வைத்து கொள்வோம், சாதி விஷயத்தில் ஈ.வே. ராமசாமியின் யோக்கியதை என்ன? ஈ.வே. ராமசாமியின் பகுத்தறிவும் அதே சாதியை காப்பாற்றதானே பயன்பட்டது. தன் சாதிக்காரன்தான் கீழ்வெண்மணி படுகொலைக்கு காரணமானவன் என தெரிந்தும், அந்த கொடும்பாதக செயல் செய்தவனை விமர்சிக்கிற திராணியில்லாமல், யார் யாரையோ விமர்சித்தாரே ஈ.வே. ராமசாமி மதி கெட்டு மானங்கெட்டு. இதுவாய்யா வெங்காயம் சாதி ஒழிப்பு. இந்த யோக்கியதை பகுத்தறிவு தானே இன்றுவரை கி. வீரமணியிடமும் தொடர்கிறது. ஆணவப்படுகொலை செய்கிறவனைக் கூட, கலப்பு மணத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவனைக் கூட, பெரும்பான்மைச் சாதிக்காரனா சிறுபான்மைச் சாதிக்காரனா, எதிர்த்து விமர்சித்தால் தலை தப்புமா தலை துண்டாகுமா என்றெல்லாம் பார்த்துதானே வாயை திறக்கிற இழிபிறவிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் சொல்கிறார்கள் மொழி சாதியை பாதுகாக்கிறதாம். மொழி எப்படியடா சாதியை பாதுகாக்கும் அரைவேக்காடுகள என கேட்கிறோம்.
இது மட்டுமா சுயமரியாதை ஈ.வெ. ராமசாமிக்கு, காங்கிரசில் தன் சாதிக்காரனுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என தெரிந்தும் அவர் ஆடாவிட்டாலும், அவர் சாதி சதை என்னமாய் சமூகநீதி டான்ஸ் ஆடியது என பார்த்தோமே. பேப்பரையும் பேனாவையும் எடுத்து நாயக்கமார்கள் நாமஞ்சாத்தப்பட்டார்களே என தலையங்கம் எழுததானே முனைந்தது. தமிழகத்தில் எத்தனையோ சாதிகள். எந்த சாதியினருக்காவாவது ஈ.வெ. ராமசாமியின் பேனா மூடி திறந்ததா? நாயக்கர்மார்கள் நாமஞ்சாத்தப்பட்டார்கள் என ஈ.வெ. ராமசாமி அழுத நீண்ட தலையங்கத்தின் ஒரு சிறு பகுதி. கோயமுத்தூர் ஜில்லாவில் கொங்கு வேளாளர்களுக்கு அடுத்த சமூகம் ஜனப்பெருக்கத்திலும் விவசாயத்திலும் இரண்டாவதாக விளங்கக்கூடியவர்கள் ஆந்திர நாயக்கர்மார் அதாவது கம்மநாயக்கர்மார் சமூகமாகும். இவர்கள் செல்வத்திலும் வியாபாரத்திலும் வேளாளர்களைவிட சிறிது குறைந்தவர்கள் அல்ல என்றே சொல்லலாம். பொள்ளாச்சி, உடுமல்பேட்டை, திருப்பூர், அவனாசி ஆகிய தாலூக்காக்களில் இவர்கள் குறிப்பிடத் தகுந்த ஜன சமூகமுள்ளவர்கள். இவ்வளவோடு மாத்திரமல்லாமல் காங்கிரஸ் கூப்பாட்டிலும் கதர் வேஷத்திலும் ஜெயிலுக்கு போனதிலும் அடிபட்டதிலும் பிழைப்பு இருப்பு முதலியவைகளை லக்ஷியம் செய்யாமல் காங்கிரஸ் காங்கிரஸ் என்று அலைந்ததிலும் இவர்கள் மற்ற எந்த சமூகத்தாரையும் விட குறைந்தவர்கள் அல்ல என்பது மாத்திரமல்லாமல் வேறு பல சமூகங்களை எல்லாம் விட மேம்பட்டவர்கள் என்றும் சொல்லலாம். அப்படிப்பட்ட சமூகத்தார் இன்று காங்கிரஸ் பார்லிமெண்டரி கமிட்டியாரால் நாமம்சாத்தப்பட்டு விட்டார்கள். குடி அரசு துணை தலையங்கம் நவம்பர் 15 1936. தம் சாதிக்காரனுக்காக ஒப்பாரி வைத்த ஈ.வெ. ராமசாமி தான் முட்டாள்தனமாக நம் மொழி சாதி காப்பாற்றும் மொழி என வெறுப்பை உமிழ்கிறார். இதனோடு ஈ.வெ. ராமசாமியின் சாதி பாசம் நின்றுவிடவில்லை. இயக்கத் தொண்டர்கள் மூலம் சம்பாதித்த பெரும் பணத்தை கோயம்புத்தூரில் மில் முதலாளிகளாக இருந்த தம் சாதிக்காரனாக பார்த்து வட்டிக்குவிட்ட ஈ.வெ. ராமசாமிதான் நம் மொழி சாதி காப்பாற்றும் மொழி என அடாவடியாய் அடங்காபிடாரியாய் கூவுகிறார். 19 ஜூன் 20 நாள் விடுதலையில் விடுதலை யின் வீர வரலாறு காணொலி நிகழ்வில் ஆசிரியரின் உருக்கமிகு உரை என்கிற தலைப்பில் வந்த செய்தியில் கி. வீரமணி கூறியதிலிருந்து. ஐயா அவர்கள் இயக்கத்து பணம், தன்னுடைய சொந்தப் பணத்தையெல்லாம் போட்டுப் பெருக்கித்தான் இயக்கத்திற்கு இவ்வளவு பெரிய சொத்தை உண்டாக்கினார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. மில் லில்கூட பணம் போடுவார். வங்கியில் போடும் பணத்திற்கு வட்டி குறைவு. மில்லில் பணம் போட்டால் அந்த மில்காரர்கள் அதிகமான வட்டி கொடுப்பார்கள். கோயம்புத்தூர் மில் முதலாளிகள் எல்லாம் ஐயாவிற்கு வேண்டியவர்கள். அவர்கள் எல்லாம் ஐயாவிடம் வந்து பணம் கேட்பார்கள். ஐயா அவர்களும் பணம் கொடுத்து வட்டியை சரியாக வாங்கி இயக்கத்திற்காகச் செலவு செய்வார்.
ஆனால் வட்டிப் பணம் தவறக்கூடாது என்று நினைப்பவர். பணத்தில் அவ்வளவு குறியாக இருந்து சேர்த்தவர். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் மனம் உடையவில்லை. ஒரு குறிப்பிட்ட மில்லில் 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருந்தார். அந்த மில் லிக்குவிடேட் ஆகிவிட்டது. அது ஐயாவை மிகவும் பாதித்தது. ஏனென்றால் அந்த காலத்தில் 1 லட்சம் ரூபாய் என்பது சாதாரணமானதல்ல. அப்பொழுது தந்தை பெரியார் அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லை. எனக்குத் தந்தி கொடுத்திருந்தார்கள் உடனே புறப்பட்டு வரும்படி. ஐயா சொன்னார் 1 லட்சம் ரூபாய் இப்படி போய்விட்டது. வரும் என்ற நம்பிக்கையில்லை என்றார். ஐயாவிற்கு நாங்கள் எப்படி சமாதானம் சொல்ல முடியும். நாங்கள் அனைவரும் பேசாமல் இருந்தோம். ஒரு 5 நிமிடம் கழித்து நிமிர்ந்து, அவன் எத்தனையோ முறை வட்டி கொடுத்திருக்கிறான். பல ஆண்டுகளாக வட்டி வாங்கியிருக்கிறோம். லட்ச ரூபாய்க்கு மேலேயே பணம் வந்துவிட்டது. பரவாயில்லை என ஈ.வெ. ராமசாமி கூறியதாக கி. வீரமணி ஒரு தகவல் கூறினார். இங்கே நாம் ஈ.வெ. ராமசாமி அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தை கொடுத்து இழந்து. முட்டாள்தனமாக ஏமாந்த கதையை சொல்லி எந்த ஒரு நையாண்டியும் செய்ய விரும்பவில்லை. தன் சாதிக்காரனாக பார்த்து வட்டிக்குவிட்டு பணம் சம்பாதித்த ஈ.வெ. ராமசாமியின் அயோக்கியத்தனத்தை மாத்திரம் தான் மாபெரும் அயோக்கியத்தனம் என சுட்டிக்காட்டுவோம். மற்றப்படி ஈ.வெ. ராமசாமி தம் பணத்தை விலைமாதர்களிடம் விட்டால் நமக்கென்ன. வட்டிக்கு விட்டு பணத்தை பறிகொடுத்தால்தான் நமக்கென்ன. மில் முதலாளிகளாக இருந்த தம் சொந்தக்காரனாக. தம் சாதிக்காரனாக பார்த்து வட்டிக்குவிட்டிருக்கிறார் சாதி ஒழிப்பு ராமசாமி. ஈ.வெ. ராமசாமியின் பகுத்தறிவும் சமூகநீதியும் சாதியை ஒழித்ததா. எப்படி ஒழிக்கும். போலி சாதி ஒழிப்பாளனை வைத்து கொண்டு சாதியை எங்ஙனம் ஒழிக்க முடியும். எவனை பார்த்தாலும் உன் சாதி என்ன என கேட்பதே சாதி ஒழிப்பு ஈ.வெ. ராமசாமியின் முதல் வேலையாக இருந்தது என பலர் கூறக் கேட்டிருக்கிறோம். தமிழகத்தில் சாதி ஒழியாமல் போக மொழி காரணமல்ல. ஈ.வெ. ராமசாமியைப் போல் இரட்டை வேடம் போட்ட இழிவான புத்திக்காரனாலேயே என ஆணித்தரமாக கூறுவோம்.